Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
நாம் இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டியான ரொம்பவும் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பத்தே நிமிஷம் போதுங்க. நாவில் கரையிற அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக டேஸ்டியாக சூப்பராக செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யக்கூடிய சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான். இது செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது நல்லா ஜலிச்சு ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் கரைஞ்சி வர்றதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்ட போகிறோம், அவ்வளோதான். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் வெல்லமும் ரெண்டு கப் தண்ணியும் கரெக்டாக இருக்கும். இப்போ இது செய்யறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் கால் கப் அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெறுமனே நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் ரெண்டு கலந்து ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ நெய் நல்லா கரைஞ்ச பிறகு எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டோம்னா ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வருது. திரும்பவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். டோட்டலாக இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நமக்கு ஆஃப் கப் அளவுக்கு நெய்யோ இல்லை எண்ணெயோ தேவைப்படும். இப்போ நல்லா பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு வாசம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க வெல்லம் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா உடச்சி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் நமக்கு நல்ல பதத்தில் வரும். இப்போ இது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நான் சுகரோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது போல் நீங்கள் கலந்து விடும்போதே அப்பப்போ கொஞ்சமாக நீங்கள் நெய் ஆட் பண்ணி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுதான் ஆல்ரெடி நான் சொன்னது போல் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். நான் செய்கிறது இன்றைக்கி ஸ்டீல் பேனில் செய்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஒட்டி இருக்குது. இப்போ நம்ம இது கூட பொடிச்சு வச்சுருக்க நட்ஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நட்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், பட் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு சுருண்டு வந்திருக்கு, பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. நட்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு நெய் தடவுன பிளேட்டில் நம்ம அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு நல்லா இது போல் லெவல் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு நீங்கள் விருப்பப்பட்ட ஷேப்பில் உங்கள் தேவையான சைஸ்க்கு நீங்கள் இதை கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்கிறேன். நல்லா ஆறின பிறகு இதை ஒரு பிளேட்டில் அப்படியே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் ஒரு நைஃப் வச்சு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறேன். டெக்ஸ்சரே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட் பண்ணும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நாவில் கரையிற ஸ்வீட் டென் மினிட்ஸில் நீங்கள் ஈஸியாக சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இது வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு தாங்க செய்கிறோம். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக வெளியில் போய் எதையும் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ஸ்வீட் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஃப்ளேவரும் அவ்வளோ நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ம் யம்மி டேஸ்டி. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.